ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இருந்தாலுமே கூட தை மாதம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியானது வந்துடும். ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது தாங்க பழைய பழமொழி. அதாவது நம்மளுடைய நாட்டில் பொதுவாகவே எந்த ஒரு நல்ல செயல் செய்கிறதா இருந்தாலும் தை மாதத்தில் தான் வந்து ஆரம்பிப்பாங்க. அதுதான் வழக்கமும் கூட. ஸோ இந்த மாதத்தில் தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை வந்து தொடங்குறாரு. உத்தராயண காலமும் ஆரம்பமாகுது. தேவர்களுடைய உலகிற்கு தட்சிணாயனம்னு சொல்லக்கூடிய ஆறு மாத இரவு காலமானது முடிந்து உத்தராயணம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகல் பொழுதானது ஆரம்பமாகும். இதுவே தை மாதத்தை குறிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்பு தாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போதான் பித்திருக்களுடைய உலகில் கதவானது திறக்கும். ஆடி மாதத்தில் விதைத்த நெல் தை மாதத்தில் தான் அறுவடையும் வந்து செய்வாங்க. அதனால் இந்த டைமில் அறுவடை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அறுவடையால் மகிழ்ச்சி மிகுந்த த மக்கள் தங்களுடைய கடவுள்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமாக தான் இந்த மாதத்தில் பல்வேறு விதமான விழாக்களையும் வந்து கொண்டாடுறாங்க. அந்த விழாக்கள் வழிபாட்டு முறைகள் அப்படின்றது நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், திருவள்ளுவர் தினம், தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களும், சபல ஏகாதசி, புக்கரதா ஏகாதசி, பைரவ வழிபாடு, வீரபத்ரர் வழிபாடு, சாவித்திரி கௌரி விரதம் போன்ற வழிபாட்டு முறைகளும் இந்த மாதத்துல தான் வந்து பின்பற்றப்படுது. தை மாத தரையும் குளிரும் என்று மாதத்தை பற்றியும் தை மாத குளிரையும் பனியையும் வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதாவது மற்ற மாதங்கள்ல எல்லாம் தரையில படுத்து புரண்டாலும் கூட இந்த தை மாதம் முதல் பங்குனி மாதம் வரைக்கும் நம்மளால வெறும் கட்டாந்தரையில கால் வைக்க கூட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு குளிரக்கூடிய நிலையானது இருக்கும், பனியும் வந்து இருக்கும். இந்த பனி நம்மளை உறைய வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஸோ இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய தை மாதத்தில் என்னென்ன பலன்களை எல்லாம் மேசராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி
அனைவருக்குமே தாய் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டானது பிறந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில பலரும் பார்த்தீங்கன்னா தை மாதத்திற்காக காத்துட்டு இருப்பாங்க. காரணம், இந்த தை மாதத்துல மட்டும்தான் முக்கியமான ஒரு சில முடிவுகளையும் மங்களகரமான நிகழ்ச்சிகளையும் வந்து செய்வாங்க. ஸோ மேசராசி என்பர்களுக்கு இந்த பதிவு எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் மேசராசி நேராக இருந்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேசம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் மாதங்களில் ரொம்பவே அற்புதமான மாதமாக இருக்கக்கூடிய தை மாதம் உங்களுக்கும் சிறப்பாகவே இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பூர்வ புண்ணிய பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர். அவர் தற்போது பத்தாம் இடமான மகரத்தில் வந்து இருக்கக்கூடிய நிலையில தான் தை மாதமானது பிறந்திருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு மகரம் அப்படிங்கிறது பகை வீடு. ஸோ கும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து இருக்கிறாரு. சூரியஸ்தானம் பலம் என்ற நிலையில இருக்கக்கூடிய நிலையில உங்களுக்கு தை மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாகவே இருக்கும். மேலும் மேசராசி என்பர்களுக்கு இந்த நாட்களில் வருமானமும் ரொம்பவே திருப்திகரமாகவே காணப்படுங்க.
சமூகத்தில் உங்களுக்குன்னு செயல்களுக்கு நிறைய மதிப்பு, பாராட்டு எல்லாமே வந்து கிடைக்கும். சொல்லப்போனால் நிறைய அளவில் பாராட்டுகளானது கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்புகளானது காணப்படுது. புகழ், அந்தஸ்து எல்லாமே வந்து உயர்ந்து காணப்படும். அதுவும் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களாம் இன்னுமே பார்த்தீங்கன்னா பலம் அடைய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். தன லாபமெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு கையில் எப்போதும் பணம் கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வகையிலானது செயல்பட்டுட்டே இருப்பீங்க. இந்த நாட்களில் சுய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. குறிப்பாக பணியிடத்தில் உத்தியோகத்தாரர்களுடைய செல்வாக்கும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. தை மாதம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாகவே காணப்படுது. இராணுவம், மருத்துவம் போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவங்களாம் நல்ல ஒரு உயர்வுகளை பார்க்கக்கூடிய மாதமாக தை மாதமானது காணப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் இது சார்ந்த பயிற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்டமானது கிடைக்கும். மேலும் ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாவது இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ மூணில் செவ்வாய் இருக்கும் பொழுது கண்டிப்பாக முயற்சிகள் அனைத்துமே வெற்றிகரமாக வந்து மாற்றம் பெறும். உங்களை தேடி இந்த காலகட்டங்களில் உதவிகளும் வந்து சேரும். இது இல்லாமல் குடும்ப தகராறுகள் ஏதாவது இருந்துட்டுருக்கு அப்படின்னா தை மாதம் பிறந்த உடனே அது எல்லாமே வந்து சரியாக போக ஆரம்பிச்சிடும். நீண்ட கால மனக்கசப்புகள் கூட உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். தந்தை மகனுடைய உறவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வலுவடைய ஆரம்பிக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சூரியனை பார்க்கும் பொழுது கல்வி, வேலை ஆகியவற்றெல்லாம் எதிர்பார்த்த மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். குறிப்பாக மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் கல்வியில் ரொம்ப நல்ல ஏற்றங்களை எல்லாம் பார்ப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அற்புதமான ஒரு மாதமாகவே இந்த தமிழ் மாதமான தை மாதமானது அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களுடைய வேலையில் பதவி உயர்வு, பணியிட மாற்றம் இது எல்லாமே நல்லபடியாக வந்து நடக்க ஆரம்பிக்க போகுது. ஸோ புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வாய்ப்பும் இருக்குது. நல்ல ஒரு முயற்சியோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். தொழிலில் விருத்தி செய்வதற்கான வாய்ப்புகளும் நல்லாவே இருக்குது. ஸோ தொழிலை நீங்கள் டெவலப்பும் பண்ணலாம். அதே போல் சுக்கிரனுடைய உச்சமானது இருக்குது. சுக்கிரன் உச்சம் பெற்று பன்னிரெண்டாவது இடத்துல வந்து மறைய போகிறாரு. இதனால் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்பும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்பட இருக்குது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களில் பரிவர்த்தனை ஆகும் பொழுது தேவைக்கு ஏற்ற அளவுக்கு சுப விரயங்களானது இருக்கும். சுப செய்திகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையும் வந்து உருவாக இருக்கு. இந்த நான் மாதம் முழுவதுமே உங்களுக்கு குரு பகவான் ரெண்டாவது இடத்துல தான் இருக்க போறாரு. ஸோ இவர் ரெண்டுல இருந்து சூரியனை வந்து பார்க்க போறாரு. இதனால சிவராஜ யோகமானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ மேசராசி என்பவர்களுக்கு இதன் மூலமாக பொருளாதாரத்தில் கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் வரும். எல்லாவற்றிலுமே வெற்றியானது கிடைக்க போகுது. குடும்பம், பணியிடம் இது போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய சச்சரவுகளும் பார்த்தீங்கன்னா குறையவே ஆரம்பிக்கும். குழந்தைகள் மூலமாக நிறைய உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது மட்டும் இல்லைங்க, குழந்தைகளை பார்த்து நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமும் வந்து படுவீங்க. நிறைய மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். தேக ஆரோக்கியத்திலையுமே நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் வந்து பார்க்க இருக்கீங்க. ஸோ இந்த நாட்களில் நிச்சயமாக நீங்கள் நல்ல ஒரு மாற்றங்களுக்காக காத்துட்ருக்கக்கூடிய மேசராசி என்பராக இருக்கீங்கன்னா இது உங்களுக்குரிய ஒரு காலகட்டம் தான்.
நிறைய சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்லபடியாக வந்து அமைய இருக்குது. மேலும் குழந்தைகள் மூலமாக நிறைய உதவிகளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாமே மகிழ்ச்சியை வந்து தான் நீங்கள் அடைய போகிறீங்க. அடுத்ததாக சனி பகவான். பதினோராவது இடத்துல சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று வந்து அமர்ந்திருக்கிறாரு. பதினொன்றாம் இடத்து சனி எப்போதுமே பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது, இது எல்லாருக்கும் தெரியும். அதே போல் இந்த முறை மேசராசி என்பவர்களுக்கும் பதினொன்றாவது இடத்துல தான் சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ சனி பகவானை பார்த்து எந்த ஒரு கவலையும் உங்களுக்கு தேவையில்லாதது. பெரிய அளவில் எந்த பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. வெளிநாட்டு வெளிமாநில பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு ஏற்றமும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அரசு உதவிகள் உள்ளிட்டவை எல்லாமே எதிர்பார்த்தபடி வந்து கிடைக்க இருக்கு. பெரும்பாலும் இந்த தை மாதம் உங்களுக்கு நன்மைகள் தான் அதிக அளவு வந்து நடைபெற இருக்கு. ஒருவேளை மன சங்கடமாக இருக்கு, சின்ன சின்ன பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, இல்லை சனீஸ்வரன் உங்கள் ராசியை வந்து பார்க்குறாரு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, ஏதாவது பெரிய பிரச்சனை ஏற்பட்டுடுமோ அப்படின்ற தேவையில்லாத பயமெல்லாம் உங்களுக்கு இருந்துட்டுருக்கு அப்படின்னா அதையெல்லாம் போக்கிக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்கள் போகலாம். மேலும் சிவன், பார்வதி போன்ற தெய்வங்களை நீங்கள் வழிபட்டு வருவதால் நிறைய வகைகளை மாற்றம் கிடைக்கும். மேலும் உங்களுடைய மனநலம் பார்த்தீங்கன்னா சீரடையும், தன்னம்பிக்கையும் தெளிவும் வந்து உங்களுக்கு வந்து பிறக்க ஆரம்பிக்கும். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு தை மாதம் எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றதையெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. ஏன்னா இந்த தை மாதத்தில் கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாவது வீட்டில் தான் மேசராசி அன்பர்களுக்கு சூரியனுடைய சஞ்சாரமானது இருக்கு. ஸோ இந்த காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லா வகையிலுமே உங்களுக்கு லட்சியங்களானது நிறைவேற்றணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா முழு கவனம் வந்து செலுத்துங்க. உங்களுடைய பணியிடமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வேலைகளை எல்லாம் நீங்கள் கரெக்டாக முடிக்கணும் அப்படின்னா சரியான திட்டமிடல் அப்படிங்கிறது தேவைப்படுது. முறையாக திட்டமிட்டு நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை உங்களால் கண்டிப்பாக செய்ய முடியும். அதே போல் உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரமும் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ எதிர்பார்த்ததை விட சிரமங்களும் அதே சமயம் நல்ல ஒரு வருமான வாய்ப்புகளும் அமையக்கூடிய அற்புதமான இந்த மாதத்தில் வரக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பையுமே மேசராசி என்பர்களே தவற விட்டுறாதீங்க. இந்த நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில பெயரும் புகழும் பெற்று சிறப்பாக வந்து வாழக்கூடிய அற்புதமான மாதம். ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு இந்த தை வந்து ரொம்ப அற்புதமான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது. வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவதற்குரிய அனைத்து விதமான வாய்ப்புகளுமே இந்த டைமில் கிடைக்குங்க. ஸோ இது எல்லாமே ஒவ்வொருவரும் பயன்படுத்தக்கூடிய விதத்தில் தான் பலன்களையும் வந்து அனுபவிக்க போகிறாங்க. பணியிடத்தில் உங்களுக்குன்னு புகழ், அதிகாரம் எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வரைக்கும் இழந்த எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் மீட்டெடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் தாங்க. மேசராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் எல்லா வகையிலுமே நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க இருக்கு. பெரும்பாலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ துணிந்து நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்யலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பராக தான் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் நிறைய வெற்றிகள் வந்து அடையிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, இதை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டினியூஸாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவும் வந்து கொடுத்துட்டே இருங்க. அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு எங்களுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். மீண்டும் இது போல நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.